இன்று புரட்டாசி மகாளய அமாவாசை. நம்முடன் இருந்து நமக்காகவே வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்து சென்றாலும் நம்மை நல்வழி பாதையில் நடத்தி செல்லும் நம் முன்னோர்களை நினைத்து வழிபட உகந்த நாள் இன்று. நம் முன்னோர்களுக்காக இன்று படையலிட்டு அவர்களை நினைத்து மனமுருகி வேண்டினால் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடும்.
ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை. இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை. இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துளாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே? கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களாலந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியை போல் ஒரு மாமருந்தில்லை. கடல் தொடும் மாறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதிமலை போன்றதே விதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடம் மயங்குவதென்ன? மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும்.